ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி இருபத்தஞ்சி கிலோ தம் பிரியாணி செய்ய போகிறோம். ஆனால் இந்த வீடியோ முன்னாடி ஒரு ஆஃப் அன் அவர் என் சேனலில் போட்டிருக்கேன். அதாவது ஒரு பிரியாணி செய்கிறதுக்கு வரைமுறையோட செய்முறையோட தெளிவான விளக்கத்தோடு நான் சூப்பராக சொல்லி ஒவ்வொரு வீடியோவும் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நபர்லேருந்து ஆயிரம் நபர் வரைக்கும் சாப்பிடும் அளவுக்கு சூப்பராக தெளிவாக உங்களுக்கு அவ்வளோ துல்லியமாக சொல்லியிருக்கேன். இப்போது நான் வீடியோ போட்டால் ஒரு த்ரீ கே ஃபோர் கே தொடர்ந்து பார்க்குறீங்க. முன்னாடிலாம் வீடியோ போட்டால் நானூறு பேர் பார்க்குறதே கஷ்டம், வியூஸ் போகிறதுனால இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லலான்னு வந்திருக்கேன். அதாவது வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நான் வீடியோ போடுறேன். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் பேசிக்காக வெட்டுறது, அரைக்கிறது, பதம் பார்க்கறது, பிரிக்கிறது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பிரியாணி செஞ்சால் தான் ஒரு பிரியாணியை சக்ஸஸாக செய்ய முடியும். அதனால தான் நான் ஃபிசிக்கல் வேலை ரொம்ப முக்கியம் சொல்ல வரேன். அளவும் செய்முறையும் விட நம்ம ஃபிசிக்கலாக செய்கிற வேலைனால் மட்டும்தான் ஒரு பிரியாணியை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சுவையான பிரியாணியை உருவாக்க முடியும். இப்போது நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்களே, இதில் எண்ணெய் எப்படி காயணும், அதில் பட்டைகிராம் எந்த டைமில் போடணும், வெங்காயம் எவ்வளோ வதக்கணும், வெங்காயம் வதக்கும் போது ஏன் புதினா மல்லித்தழை போடுறோம், புதினா மல்லித்தழை போட்டு பூண்டு தோலை உரித்து இஞ்சி பூண்டை அரைச்சி சேர்க்கணும், அது எவ்வளோ நேரம் வதங்கணும், ஏன் எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும், அதுக்கப்புறம் உப்பு, எலுமிச்சை பழச்சாறு, பிரியாணி கலர் கிடைக்க தக்காளி பழம் சேர்த்து உடையும் போது தண்ணி மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா அப்போவும் பிரியாணி நேச்சர் கலர் சூப்பராக கிடைக்கும். அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். அதிக நபர் என் வீடியோ பார்த்துட்டு ஹோட்டல் வைக்கணும், எனக்கு கற்றுக் கொடுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நல்லா பேசிக்காக புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் முன்னாடி ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும், அந்த குருவுக்கிட்ட நீங்கள் வேலை செய்யணும், இல்லை அவங்க சொல்லித்தர டிப்ஸு அந்த செய்முறையை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, யாரோ ஒருவருடைய உழைப்பையும் அனுபவத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டு அப்புறம் நீங்கள் வளர்ந்து வரும் மாஸ்டராக நீங்கள் உருவாகி அதுக்கப்புறம் மாஸ்டரான பிறகு தான் ஒரு கடை நடத்தினாலும் சக்ஸஸாக தொடர்ந்து நடத்த முடியும். ஏதோ ஒரு ரெண்டு கிலோ பிரியாணி செஞ்சோம், சக்ஸஸாக வந்துருச்சு, உடனே நம்ம மாஸ்டர் ஆகிட்டோம் சொல்லிட்டு நீங்கள் அடுத்து அஞ்சு கிலோ செய்யும் போது பிரியாணி மாற்றத்தை உருவாக்கினே இருக்கும். பிரியாணி கடைசி வரைக்குமே யார் செஞ்சாலும் அவங்க வளர்ந்து வரும் மாஸ்டர் மாதிரி தான் செஞ்சாகணும். இந்த வீடியோ எதுக்காகனா, கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த மாதிரி ஐநூறு வீடியோ என் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வாங்க பாருங்கள், வளர்ந்து வாங்க, பெரிய மாஸ்டராக உருவாயிடுங்க. யூடியூப்பில் பல லட்சம் ஜாம்பவான்கள் வீடியோ போடுறாங்க. யாரோ ஒரு ஜாம்பவானை உங்கள் குருவாவோ ஆசனாவோ தந்தையாவோ ஏற்றுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரியாணி மாஸ்டராக வந்துடலாம். மதிய வேலையில் அடிக்கிற உச்சி வெயிலில் கீழே அடிக்கிற அனலில் நின்று வேலை செய்கிறவங்க தான் ஆர்வமான உழைப்பாளி. நீங்கள் தான் பிரியாணியை கற்றுக்க முடியும். நான் உங்கள் நண்பன் குட்டி.